Day 3. ことわざ. கொத்தவாசானா நம்ம ஊரில் வந்து பழமொழிகள் சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் இது கொத்தவாசான்றது. 日本語と英語で同じ言い方をすることわざがいくつかあります。அதாவது இங்கிலீஷில் இருக்க மாதிரியே ஜாப்பனீஸ்லேயும் இங்கிலீஷில் இருக்க மாதிரி ஒரே மாதிரியான வேர்ட்ஸ் வந்து, அதாவது பழமொழி இருக்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பழமொழி பார்த்தீங்கன்னா, Kill two birds with one stone. அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. 一石二鳥. இசக்கினா செக்கினா கல், சோனா அந்த பறவை ஆக்சுவலாக. ஸோ நெக்ஸ்ட் வந்து Love is blind. காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுதான் 愛は盲目. அடுத்தது பார்த்தீங்கன்னா Bad news travel fast. நம்ம ஊரில் சொல்லுவாங்க கதைக்கு காலும் இல்லை தலையும் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. 悪事千里を走る அப்படின்னா அக்கனா பேட் நியூஸ், சென்ட்ரினா பேட் நியூஸ் ட்ராவல் ஃபா நடக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து There is no smoke without fire. அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். 火のないのところに煙は立たね. ஹீனா நெருப்பு, கெமுரின்னா வந்து ஸ்மோக், தத்தானா நிற்காதுன்றாங்க. Time is money. அதாவது காலம் பொன் போன்றது சொல்லல. 時は金なり. Seeing is believing. அது வந்து 百聞は一見にしかず. அவ்வளோதான், இன்றையோட இது முடிஞ்சிச்சு. நாளைக்கு அடுத்ததை பார்க்கலாம்.